ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, இதுதான் வந்து நம்மளுடைய இந்த வருஷத்துக்கான முதல் வீடியோ. யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டா முக்கியமான விஷயம் நீங்கள் கெயின் பண்ண முடியாமல் போயிடும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லோரும் எப்படி நியூ இயர் எல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த கோயிலுக்கு போனீங்க, என்ன வேண்டிக்கிட்டீங்க, அது கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம இந்த வருஷத்துக்கான ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செஞ்சு சாதிக்கணும். அதுக்கான எப்படி நம்ம அதை சாதிக்கணும், எப்படி நம்ம அச்சீவ் பண்ணணுன்றதையும் நம்ம அதுக்கான ஒரு திட்டம் தீட்டி நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து யார் யார் எங்கெங்கே போனீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்க? நாங்கள் வந்து எங்கள் நேட்டிவ் தான் போனோம். போயிட்டு நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லப்போனால். மற்றபடி பார்த்திங்கன்னா நேற்று பயங்கர கூட்டமாக இருக்கும்னு நினச்சோம் பஸ்ஸில். பட் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நார்மலான ஒரு ரஷ் தான் இருந்துச்சு. அதனால் ஈஸியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நேற்று வந்து நியூ இயர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி போச்சு, எங்கே எங்கே போயிட்டு எங்கே என்ஜாய் பண்ணீங்க சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த நியூ இயரில் வந்து நம்ம இந்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு யார் மனசையும் கஷ்டப்படாமல், அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் முடிஞ்ச அளவு நம்மளை நாமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும். எந்த விதத்துலையும் பொய் சொல்லக்கூடாது. எப்பவுமே வந்து தப்பு செய்யாமல் என்ன படிக்கிறோமோ அதை வந்து நம்ம எழுதணும். அதே மாதிரி வாங்குகிற மார்க்கு வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து சொல்லணும். அதை மறைக்காமல் நல்லா படித்து நல்லா வாழ்க்கையில் முன்னேற பார்க்கணும் மாணவ செல்வங்கள். ஓகேங்களா? வேலைக்கு போகிறவங்க முடிஞ்ச அளவு ஹாப்பியாக வேலைக்கு போகணும். எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு நம்முடைய கஷ்டத்தில் நம்ம வாழ பழகிக்கணும். அதுவும் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை எந்த அளவுக்கு வாழுறோமோ அது நம்மளுக்கு வந்து நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். ஓகேங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. Bye மக்களே, வாழ்க வளமுடன்.